28/6/2025 தினத்தந்தி பேப்பரில் வந்த tnpscgroup4 தேர்வுக்கான மாதிரி வினா விடை தான் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு, தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும். பல்கலை செல்வர் என அழைக்கப்படுபவர் யார்? தேப்போ மீனாட்சி சுந்தரனார். திருக்குறள் மெய்ப்பொருளுரை நூலை எழுதியவர் பெருஞ்சித்திரனார். இந்தியன் சஞ்சிகை, இந்தியாவின் தொல்பொருள் ஆய்வு போன்ற ஏடுகளில் தமிழ்மொழி பற்றிய ஆராய்ச்சி கட்டுரைகளை எழுதியவர் ஜி.யு. போப். வேலு நாச்சியாரின் காலம் 1730 முதல் 1796 வரை. குன்றக்குடி அடிகளார் முடியரசனுக்கு வழங்கிய பட்டம் என்ன? கவியரசு. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரின் அடைமொழி பெயரை கண்டறிக. மக்கள் கவிஞர். ஜி.யு. போப் தொகுத்த தமிழ் செய்யுட் கலம்பகம் என்னும் நூல் அறநூல்களை ஆய்ந்து எழுதப்பட்டது. தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த் என்று அழைக்கப்பட்டவர் பாவலர் மணி. தந்தை பெரியாரின் பகுத்தறிவு சிந்தனைகளை கவிதை வடிவில் தந்தவர் பாரதிதாசன். தமிழில் தல புராணங்கள் அதிகமாக பாடியவர் யார்? மீனாட்சி சுந்தரனார். வேலுநாச்சியார் சிவகங்கையை மீட்ட ஆண்டு 1780. ஜி.யு. போப் அவர்களின் தமையனார் பெயர் என்ன? ஹென்றி. படங்களுடன் வெளிவந்த இரண்டாவது அகர முதலி செந்தமிழ் சொற்பிறப்பியல் பேரகர முதலி. ஜி.யு. போப் ஆற்றிய பணிகளை அதற்கான ஆண்டுகளுடன் சரியாக பொருத்தவும். திருக்குறள் மொழிபெயர்ப்பு 1886. சாயர்புரத்தில் கல்வி பணி 1842 முதல் 1849 வரை. திருவாசகத்தின் மொழிபெயர்ப்பு 1900. இங்கிலாந்தில் கல்வி பணி 1885 முதல் 1908 வரை. 4123. திராவிட என்னும் சொல் தமிழிலிருந்து உருவானதை தமிழ், திரமிள, திரவிட, திராவிட என்று கூறியவர் யார்? ஈராஸ் பாதிரியார். வள்ளலாரை புதுநெறி கண்ட புலவர் என்று போற்றியவர் யார்? பாரதியார். கவிஞர் கண்ணதாசன் எந்த துறை நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றார்? புதினம். பரிதிமாற் கலைஞர் தம் மாணவர்களை எவ்வாறு அழைத்தார்? இயற்றமிழ் மாணவர். அறிவியல் அறிஞர் முஸ்தபா வரையறுத்துள்ள செம்மொழிக்கான 11 தகுதி கோட்பாடுகளுள் இடம் பெறாதது எது? தூய்மை. தமிழ் மொழிக்கு இலியட்டும் இதுவே, ஒடிசியும் இதுவே என ஜி.யு. போப் பாராட்டிய நூல் சீவக சிந்தாமணி. சாந்தமுடையோர் பேறு பெற்றோர் என தத்துவம் சொன்னவர் யார்? கண்ணதாசன். எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதலும் வேண்டும் என்றவர் பாவேந்தர். தமிழ் தமிழ் அகராதி லெவிஸ் பால்டிஸ். தமிழ் சொல்லகராதி யாழ்ப்பாணம் கதிரைவேலனார். தமிழ் பேரகராதி குப்புசாமி. தமிழ் ஆங்கில பேரகராதி வின்சுலோ. நூற்றாண்டு தமிழ் அகராதி. ராமநாதன். 34125. எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு எனக் கூறியவர் யார்? பாவாணர். பாரதிதாசன் குறித்த பின்வரும் கூற்றுகளை ஆய்க. ஒன்று மட்டும் சரி. குயில் இதழை பாரதிதாசன் நடத்தினார். ஆங்கிலமோ பிறமொழியோ பயின்றுவிட்டால் அன்னை மொழி பேசுவதற்கு நாணுகின்ற தீங்குடை மனப்போக்கர் வாழும் நாட்டில் தென்படுமோ மொழியுணர்ச்சி? எனக் கூறியவர் யார்? முடியரசன். வீறுடை செம்மொழி தமிழ்மொழி எனப் பாடியவர்? பெருஞ்சித்திரனார். தமிழ் மொழியியலின் தந்தை என அழைக்கப்படுபவர்? தெ. பொ. மீனாட்சிசுந்தரனார். உலகின் முதல் மாந்தன் தமிழன். தமிழன் தோன்றிய இடம் குமரிக்கண்டமே. சொன்னவர் யார்? தேவநேயப் பாவாணர். தமிழ்ப் பதிப்புலகின் தலைமகன்? சி. வை. தாமோதரனார். சிறுகதை மன்னர் என அழைக்கப்படுபவர் யார்? சோ. விருத்தாசலம். தினங்களைக் கொண்டாடுவதை விடுங்கள் என்று கூறியவர் யார்? கவிக்கோ. சரியான இணையை தேர்வு செய்க. சுரதா, இராசகோபால், வாணிதாசன், அரங்கசாமி, பாரதிதாசன், சுப்புரத்தினம், கண்ணதாசன், முத்தையா. தமிழ் இலக்கிய வரலாற்றில் கம்பருக்குப் பின்னர் ஓராயிரம் ஆண்டு ஓய்ந்து கிடந்தபின் வாராது வந்துதித்த புலமைக் கதிரவன் என தமிழ் அறிஞர்கள் போற்றிய பெரும் புலவர்? மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். கவிஞர் தமிழ் ஒளி எங்கு பிறந்தார்? புதுவை.